விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இந்த உலகத்துல பிரச்சனை இல்லாத நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதற்கு ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருப்பாங்க. மகிழ்ச்சியான நாடு, மகிழ்ச்சி இல்லாத நாடு, குறைவான நாடு. இந்த லிஸ்ட்ல வந்து மியான்மர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சத்தம் இல்லாமல் எங்கேயாவது ஒரு ஓரமாக பதுங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே மியான்மர்ல என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் ராணுவ ஆட்சி நடைபெற்று வருகிறது. மியான்மர்ல ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கவிழ்த்துவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் ராணுவம் ஆட்சியை கைப்பற்றி நடத்தி வருகிறது. இதனால அங்க ராணுவ தளபதி மின் ஆங் ஹைலாங் தலைமையில வந்து ஆட்சி இடம்பெற்று வருகிறது. இந்த ஆட்சி காலத்துல தான் ஆங் சான் சூகி, அது மாத்திரம் இல்லாம மியான்மருடைய ஜனாதிபதி வின் மைண்ட் ஆகிய முக்கிய அரசியல் பிரமுகர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இதனால ராணுவ ஆட்சிக்கு எதிராக நாடு முழுவதும் தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதேபோல ராணுவ ஆட்சிக்கு எதிராக அங்கங்கே கிளர்ச்சியாளர்களும் தாக்குதலும் நடத்தி வராங்க. இந்த நிலையில மியான்மர்ல புத்தாண்டு பண்டிகையான திங்யாங் அப்படின்ற நீர் திருவிழா வந்து கடந்த வாரம் நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதுல வந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதன்படி மண்டேலா பிராந்தியத்தில் இடம்பெற்ற திங்யாங் திருவிழாவில் ராணுவ ஆட்சி தளபதி மின் ஆங் ஹைலங்கும் வந்து கலந்து கொண்டிருக்காரு. இந்த நிலையில மின் ஆங் கலந்து கொண்ட இந்த நிகழ்வுல ஒரு புத்த மடாலயத்துக்கு அருகாமையில மர்ம நபர்கள் வெடிகுண்டு வீசியிருக்காங்க. இதனால அங்க இருக்கக்கூடிய புத்த மடாலயம் மற்றும் ஹோட்டல்கள் போன்றவை இடிந்து தரைமட்டமாகி இருப்பதாக செய்திகள் மூலமாக அறிய கிடைக்கிறது. இதனை அடுத்து அங்கிருந்தவர்கள் எல்லாருமே பயத்துல வந்து அலறி அடித்துக் கொண்டு நாலாபுரமும் ஓடி இருக்காங்க. இருந்தாலும் இந்த தாக்குதலில் வந்து இரண்டு புத்த மத துறவிகள் உட்பட நான்கு பேர் பலியாகி இருப்பதாகவும் மேலும் பனிரெண்டு பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. இது தொடர்பாக போலீசார் தொடர்ச்சியாக வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். இது ஒரு கிளர்ச்சி குழுவினுடைய தாக்குதல் அப்படின்றது வந்து தெளிவாக தெரிகிறது. யார் இந்த அசம்பாவிதத்துக்கு காரணம் அப்படின்றத மின் ஆங் கடுமையாக விசாரித்து வருகிறாராம். தென்கிழக்காசிய நாடான மியான்மர்ல ராணுவ ஆட்சியை எதிர்த்து தொடர்ச்சியாக போராடி வர்றவர் தான் ஆங் சான் சூகி. போராடி வந்தவர் தான் ஆங் சான் சூகி அப்படின்னு சொல்லலாம். அமைதிக்கான நோபல் பரிசு வென்ற அவர் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பொது தேர்தலில் நின்று போட்டியிட்டு வெற்றி பெற்று அவர் வந்து தலைவராக மாறியிருந்தார். இருந்தாலும் கிளர்ச்சியாளர்களால் அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு ராணுவ ஆட்சி வந்து அமலுக்கு வந்திருந்தது. இதனிடையே ஆங் சான் சூகிக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு இருபத்தேழு ஆண்டுகள் அவருக்கு வந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரு தலைவருக்கு இப்படி ஒரு தண்டனை அப்படின்னு சொல்லி தான் பொதுமக்கள் எல்லாருமே கொதித்து போயிருக்காங்க. இதனாலதான் அந்த குண்டு தாக்குதலுக்கும் ஆங் சான் சூகிக்கும் சம்பந்தம் இருக்குமா அப்படின்ற ஒரு கோணத்துல விசாரிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்படி சம்பந்தமே இல்லைனாலும் ராணுவமே வேண்டுமென்றே இந்த தாக்குதலை நிகழ்த்திவிட்டு ஆங் சான் சூகி மீது பழியை போடுவதற்காக இந்த விஷயத்தை நடத்தியிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் செய்திகளை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ஆங் சான் சூகி வந்து சிறையிலிருந்து வீட்டு காவலுக்கு மாற்றப்பட்டிருக்கிறாராம். இதை வந்து மியான்மர் ராணுவம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த புது வருட பண்டிகையை முன்னிட்டு ஏராளமானோருக்கு வந்து விடுதலை வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மூவாயிரத்து முன்னூறு கைதிகளுக்கு வந்து பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து வெளிநாட்டவர்களும் உள்ளடங்குவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அவர்களோடு தான் ஆங் சான் சூகிக்கு இந்த ஒரு சின்ன விடுதலை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக சிறையிலிருந்து அவங்க வந்து இப்ப வீட்டு காவலுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க. இப்ப மறுபடியும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி வர்றதுனால இதை மீண்டும் விசாரிக்க ஆரம்பித்து ஆங் சான் சூகியை வீட்டுக்காவலிருந்து மறுபடியும் சிறைச்சாலைக்கு எடுக்கின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. உண்மையிலேயே அரசியல் பலம் அப்படின்றது வந்து ஒரு போதை தான் இல்ல? அதுவும் ஆசிய நாடுகள்ல இந்த அரசியல் ஆட்டத்தை அவதானிச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் அதிர்ச்சியாவே இருக்கும் நமக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கெஜ்ரிவால், மியான்மரை பொறுத்த வரைக்கும் ஆங் சான் சூகி.